கையை தூக்கிட்டியல்ல கொண்டு போயிருவிய.
அப்படி நினைக்காதீங்க.
ஐயா எங்க ஐயா நிறைகுளத்து ஐயா வாசலுக்கு நான் நிறைய வரேன்.
நீங்க தவறா எடுத்துக்கிறீங்க. யாருங்க நீங்க?
ஐயனார் வாசலுக்கு நிறைய வரேன்.
சத்தியம் சத்தியம் சத்தியம்.
சரிங்களா?
யார் நீங்க?
நீங்க யாருன்னு கேட்கிறேன்.
நீ யாரியா?
முதல்ல நீங்க யாரு சொல்லுங்க.
யாரு சொல்லியா?
நீங்க யாருன்னு சொல்லுங்க. எங்க இருந்து வரீங்க அப்படி?
இங்க யாரு? உன்னுடைய பெருமை என்ன, பேசக்கூடிய சிறப்பு கேட்டிருக்கேன், சொல்லு.
சாமி, உங்க பெருமையை பத்தி நான் தெரிஞ்சுக்கிறேன்.
அட அதான் கேட்கிறேன்.
என்னுடைய விசாரணை என்ன தெரியுமா?
ஆமா சரி இருக்கட்டும்.
உங்களை முத முத பார்த்திருக்கேன். நீங்க யாரு, எங்க இருந்து வர்றீங்க, உங்க அப்பா யாரு, உங்க அம்மா யாரு, உங்க பாட்டை யாரு, உங்க பாட்டி யாரு, உங்க பாட்டி யாரு அப்படின்னு உங்க குடும்பத்தை பத்தி உங்களை பத்தி நான் தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறேன்.
ஓஹோ சரி. அப்ப என்னுடைய பெருமை என்ன நீ தெரிஞ்சுக்க ஆசைப்படுறீங்க? ஓஹோ, அப்ப என்ன பத்தின விவரத்தை தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன். அப்ப என்ன பத்தி யாரும் உங்களுக்கு சொல்லல, தெரியாதுல?
தெரியல சாமி, தெரியாது.
இன்னைக்கு சொல்றேன் கேட்டுக்க.
சொல்லுங்க சாமி, நல்லா சொல்லுங்க.
என்னுடைய பெருமை என்ன, நான் யார் என்ற வார்த்தை சொல்றேன், கேட்டுக்கிறீங்களா?
சொல்லுங்க சாமி, சொல்லுங்க பார்க்கலாம்.
தன்னையே தாழ்ந்த பெரும்புறவையா உண்மையை வெற்று விட்டெடுக்கும் முன்மறிவா என்னையும் எப்பொழுதும் நண்பை நாடிடுவாய் இன்ன நன்றில்லாது எவரும் எதிர்வா என்று இறைவனுக்கு பெருமை சேர்த்தவன். பல பல நான் சொல்லி படித்த சுபார்ந்தனை அளவனது பொறுத்தான் அழகு நனங்கார மலை குளமலை கோலமலை குடும்பமலை குற்றமலை நிலமலை நின்றமலை எம்மர்வாசிக்கு திருவேங்கடமலை அப்படிப்பட்ட மலைகளுக்கு உண்டான பெருமையும் போற்றுதலையும் கொடுத்தவன். அது மட்டுமா? அல்லல்வோம் பழ்வினைவோம் அன்னு வெற்றி பெறும் தொல்லைப்போம் போகா திகரம்போம் நல்ல குடமதிக மாமரனை கோபுரத்தில் வீட்டெடுக்கும் அந்த செல்வ கணபதியை கைதொழுத கால் என்று இறைவனுக்கு பெருமை சேர்த்து பதமாடக்கூடிய பொன்னார் இடம். சீத கலப செந்தாமரை பூவும் பாத சிலம்பு படைசை பாட பொன்னடைகானும் பூந்தடையும் மண்ணு மருங்கள் பரதர கருப்ப பேடவேறும் பெருமாற கோடும் வேடமுகமும் விலகு சதுரமும் அஞ்சு கரமும் அங்குச பாதமும் நெஞ்சில் குடிகொண்ட நீளமெடியும் நான்ற வாயும் நாலு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும் இரண்டு சுவையும் இணங்குபன் முடியும் திரண்ட முப்பருவோர் திருவழி மார்பும் சொற்பதம் கடந்த துரியமை ஞான அற்புதம் நின்ற கற்ப கடிதே முப்பட நுகரும் மூசிக வாகனா என்று இறைவனுக்கு பெருமை சேர்த்தவன். தன்னையே தாழ்ந்த பேரமுறையா உண்மையை வெற்றுட விட்டெடுக்கும் மண்பறிவார் என்னையும் எப்பொழுதும் நன்மைகள் நாடிடுவாய் இன்னதன்றில்லாத இவரும் வருவா என்று பெருமை சேர்த்தவன். ஓடி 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 உட்கடந்த சோதிகை நாடு நாடு நாட்கள் கடந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே என்ற கோடான கோடிக்கு பெருமை சத்தம் மட்டும் போதுமா? வெங்காய சுக்கானால் வெந்தயத்தால் ஆவதென்ன இங்கார் சுமந்திருப்பார். இச்சரக்கை மங்காத சீரகத்தை தந்திரேன் பெருங்காய வேண்டாம் ஏரகத்தை செட்டியாரை என்று இறைவனுடைய பெருமையை பொற்பாதொட்டு பாடக்கூடிய சிறப்பு. இயல் இசை நாடகம். இயன்றால் பேச்சு, இசை என்றால் பாட்டு, நாடகமான நடிப்பு, நாதம் ராகம் தாளம் அனைத்து ஒன்றுபடக்கூடியவன். நாயகண்டா நாதம், ராகண்டா ராகம், தாய்கண்டா தவம், இரண்டால் இசை அனைத்தையும் ஒன்று சத்து ஒரே பொருள்படக்கூடிய ஒரே ஆளு நாரதா என்று என்னை சொல்வார்கள். அட சண்டான பாவி, அடே ஐயா எங்கடா போன? ஐயா முத்து எங்கயா போன?
நான் ஏதாவது தப்பா எதுவும் கேட்டனா?
என்னங்க இன்ன வரைக்கும் நீங்க பேசக்கூடிய பத்தி தவறா சொல்லணும்?
தவறுன்னு சொல்ல.
ஏண்டா இந்த உலகத்துல யாருமே கேட்டு சொல்லாத முழு வசனத்தையே எங்க அப்பா அம்மா பேர்ல இருந்து எல்லாத்தையும் சுருக்கமா சொல்லி முடிச்சிருக்கேன். கேட்காம நீ எங்க போன?
ஓக, இதுதான் உங்க ஊர்ல சுருக்கமா?
இதுதாங்க சுருக்கம். இதுக்கு மேலுமே சுருக்க முடியும்?
நான் என்ன கேட்டேன்?
பேரை கேட்ட, பெருமையை கேட்ட, குடும்ப வரலாறை கேட்ட, அப்புறம் என்ன சொல்லிட்டு?
சொல்றத
அப்ப நான் சொன்ன சொல்லு உனக்கு புரியுதா புரியலையா?
கேளியா? இரியா.
நீ தப்பு பண்ணிட்ட. நான் இப்ப தூரம் பேசுற பேச்ச உனக்கு புரியலையா?
அட இரி, நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளியா.
என்னையா பேரை கேட்ட,
நான் என்னையா கேட்டேன்? பேரை கேட்டா பேரை என்னன்னு சொல்லணும்.
பத்த சொன்னே தன்னையே தாழ்ந்த பேரப்புறம்.
இரியா.
கிளப்பாம அப்புறம் நான் சொல்றதை கேளியா முதல்ல.
இப்ப என்ன நடந்து நீ சொல்ல விட மாட்டே, சொன்னாலும் கேட்க நான் என்னதான் பண்ண முடியும்?
சொல்றதை கேளுமையா.
சரி சொல்லியா.
என் பேரை கேளுங்களே.
உங்க பேர் என்ன?
என் பேர் என்ன?
உங்க பேர் என்ன?
என் முகத்தை பார்த்து கேளுங்களே.
என்னங்க உங்க பேர் என்னங்க?
என் பேரு? என் பேரு வீரத்தேவன்.
ஆகா, ரொம்ப அற்புதமான ஒரு பேரு.
எப்படி எப்படி நாகரிகமா எங்க ஐயா ஐயனார் வாசல எவ்வளவு தெளிவா சொல்லி, அதே மாதிரி உங்க பேரை கேட்டா உங்க பேரை மட்டும்தான் சொல்லணும்.
ஆமாங்க, சொல்லி முடிச்சிருக்கீங்க. ஆமா ஆமா, பேரை மட்டும் சொல்லணுமா?
இவ்வளவு நீளத்துல வசனத்தை பேசினா இதை 10 பேர் எந்திரிச்சு இந்த சாமி சொன்னாரு அடே வீரத்தேவதை சொல்லுடான்னு சொன்னா நான் எப்படி சொல்றது?
என்னங்க? சரி, சரி விடியா, கோபப்படாதயா.
சுருக்கணுமியா.
எதுக்கே தப்பு எடுக்கிறீங்க?
சாப்பிட்டியெல்லாம் சாமி அப்படின்னு கேட்டா நீங்க என்ன சொல்லணும்?
என்ன சொல்லணும்?
இப்பதான் சாப்பிட்டி வீரத்தேவா அப்படின்னு சொல்லணும்.
ஓஹோ, அதைத்தான் சொல்லணும்.
சாமி இப்பதான் வந்தியலா அப்படின்னா என்ன சொல்லணும்?
என்ன சொல்லணும்?
இப்பதான் வந்தேன்.
அதைத்தான் சொல்லணும்.
அடே இப்பதான்டா வந்து வீரத்தேவா அப்படின்னு சொல்லணும்.
அப்ப அதை மட்டும் தான் சொல்லணும்.
போயிட்டு வரீங்களான்னு கேட்டா என்ன செய்யணும்?
என்ன சொல்லணும்?
போயிட்டு வரேன்டா வீரத்தேவா இப்படின்னு ஒரு வார்த்தைக்கு ஒரு பதில் அப்படின்னு சொல்லணும்.
ஓ சரிங்க சரிங்க. எதை கேட்கிற அதுக்கு பதில் சொல்லணும். அப்ப கேள்வின்னு ஒண்ணு கேட்டா,
உம்பிட்டு நேரத்தில் பேசுற இந்த நாடகத்தை முடிக்க 5 நாள் ஆகும்.
அப்ப அப்படி கேட்டா இப்படித்தான் சொல்லணுமா?
இப்படித்தான் சொல்லணும். இப்ப சொல்லுங்க, பேரை சொல்லுங்க பாப்போம்.
சொல்லிடுவான். சாப்பிட்டீங்களா சாமி? இப்பதான் சாப்பிட்டேன். போனீங்களா சாமி? இப்பத்தான் போனேன். வந்தீங்களா சாமி? இப்பத்தான் வந்தேன்.
மஜத்தை புடுங்க வந்தா எடுத்துக்காட்டுக்கு சொல்லுவேன்னா அதையே போட்டுக்கிட்டு சொல்லி எடுத்துக்காட்டுக்கு இப்படி சொல்லியா?
ஏன் நீ தானே அப்படி சொல்ல சொன்ன? அப்ப எடுத்துக்காட்டுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ
போனீங்களா சாமி? போனேன். வந்தீங்களா சாமி? வந்தேன். சாப்பிட்டீங்களா சாமி? சாப்பிட்டேன்.
எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்கு. ஐயோ பேரை நீ அதை சொல்லியா?
இப்ப சாப்பிட்டீங்களா சாமி? சாப்பிட்டேன்னு சொல்ல வேணாமா?
வேணாம் வேணாம், ஒன்னும் சொல்ல வேணாம்.
இப்ப என்ன சொல்லணும்? இப்ப பேர் எப்படி சொல்ல?
பேரை மட்டும் சுருக்கி சொல்லியா?
சுருக்கி சொல்லணுமா?
ஆமா ஆமா, சொல்லுங்க பாப்பா.
சொல்லிடுறேன். சுருக்கி
ஓ வீட்டுல பேக்கு தூக்குன நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். ஐயோ பேரை கேட்டா பேரை சொல்லியா? சுருக்கினா என் பேர் வச்சுட்டாங்க.
அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சுருக்கி
உங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்கும்ல சாமி, நல்லா இருப்பையா.
விட்டுட்டு போ.
உன் குஞ்சுக்கு 4 முத்தம் கூட கொடுக்குறையா, கப்பு கப்புன்னு நல்லா இருப்ப.
டேய் பாட்டி போத ஆகியோருடைய பேர் என்ன கேட்ட? ஐயா என்னுடைய பெயர் நாரதா, நாரத மகரிஷி, நாரத மகரிஷி என்று அன்போடு என்னை சொன்னார்கள். நான் தாங்க, நான் தாயா.
என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னீங்க கேட்ட மடச்சாம்பிராணி அப்படி கேட்டா? ஏ நான் தாயா, நான் மட்டுமே.
நாரதரா நீங்களா? என்ன சொன்னீங்க?
டேய்
நீங்க தான்.
நானே தாயா.
என் தெய்வமே, என் கடவுளை, என்ன சொன்னீங்க?
நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியா? ஏ இருக்கட்டுமியா. டேய் நானே தாயா.
நீங்க தான். எங்க இருந்து வர்றீங்க?
நம்ம ஊர் மேலூர் தான் கேள்விப்பட்டிருப்பீங்களே.
மேலூரா?
மேலூர் தான் நம்ம.
மேலூர்ல இருந்து இங்க எங்க ஊருக்கு என்ன இதுக்கு வந்தீங்க?
நீங்க என்ன இதுக்கு வந்தீங்களோ அந்த இதுக்கு மறந்துட்டு மத்ததுக்கு நான் வந்திருக்கேன்.
நீங்க தான்.
நானே தாங்க. எங்க நான் பேசுறேன், ஏன் முத்துராஜ் கோபப்பட மாட்டீங்களே?
சரி.
எதை கேட்டாலும் எப்படி கேட்டாலும் ஒரு நாரதர் பேசுறாருன்னு தெரிஞ்ச பின்னாடியே சும்மா பட்டு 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 பட்டுன்னு பேசுறீங்களே. ஆமா, நீங்க சோத்துக்கு என்ன பண்றீங்க?
சோத்துக்கு காஞ்சரம் கொடுத்தல நல்லா வந்துரு வாயில. தெனை விதைச்சிருக்கோம் எங்க பாரியா, தெனை விதைச்சிருக்கான், சோளம் போட்டிருக்கான், கம்பு போட்டிருக்கான்.
நீங்க தவறு பண்றீங்க. நீங்க ரொம்ப தப்பு பண்றீங்க. பேசக்கூடிய பெருமை இருக்குல்ல.
ஆமா, தெனை சோளம் கம்பு கம்பளம்.
என்னென்ன போட்டிருக்கீங்க? தெனை சோள கம்பளம் போட்டிருக்கீங்க.
சாமி சோளம் கம்பளம் போடுறான்.
நான் கேட்கிறேன், போடுறீங்கல்ல? தெனை போடுவீங்களா?
தெனை போடுவான்.
கம்பு எப்படி போடுவீங்க?
கம்பு சில நேரம் போடுவான், சில நேரம் இப்போ கம்பு போடுறது இல்லை.
ஏன் அப்படி விட்டுட்டீங்க?
ஒரு 4 மாதம் சீசன் நேரம்ல, அதனால சும்மா.
அப்படியா? அப்ப அதனால விட்டுட்டீங்க.
ஆமாம்.
அப்ப மொத்தம் எத்தனை திணை இருக்கு? கருந்துனா இருத்தனையா?
கருந்தினை செந்தினை இல்லை, நான் இருத்தலை சாமி, 4 மாதம் ஆயிடுச்சு இருத்தி.
திணை எத்தனை?
தென்னை 2.
அதை இருத்தினையான்னு கேட்டேன்.
இல்லை இருத்தலை.
ஏய், திணை எத்தனையா?
தூங்க கூட நேரம் இல்லை, எங்கிட்டு போய் இருத்த?
திணைகள் மொத்தம் எத்தனை?
2.
அதை என்னென்ன திணை?
கருந்தினே செந்தினே.
அதை இருத்தினையலான்னு கேட்டேன்.
இல்லை நான் இருத்தலைன்னுங்கிறேன்.
நீங்க ரொம்ப தப்பா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
யாரு நான்?
தவறுதலா பேசிருக்க, நீங்க எப்படி பேசுறீங்க?
இல்லை.
பேசக்கூடிய பெருமை நல்லா இருக்கணும்ல.
சரி சரி.
நான் கேட்கிறேன், நல்லா பேசுறீங்கல்ல, நாரிமா சொல்றீங்கல்ல, ஆலோலம் சோ அப்படின்னு ஒரு சத்தம் உள்ள இருந்து கேட்டுச்சு.
ஆ நல்லா. ஆ ஆ ஆமா.
ஏன்னா நான் சத்தம் கேட்டேன், சத்தம் கேட்டுச்சு, பெண்கள் சத்தம் காது கேட்டுச்சு.
ஆ சரி சரி.
ஆனா உள்ள இருந்து ஓன் சத்தம் மட்டும் கேட்கலையே. அப்ப நீ சத்தம் போடாம இருந்தியா, இல்ல நான் சத்தம் கேட்டதை உன் காதுக்கு கேட்கலையா?
என்ன சாமி லுச்சாத்தனமா பேசுறீங்க?
என்னையா?
நான் சத்தம் போட்டிருந்தாத்தே உங்களுக்கு பழுச்சுன்னு. இப்ப நான் போட்டு ஆலோலம் சோ அப்படின்னு நான் போட்டிருந்தா கேட்டிருக்கோம்.
அது எனக்கு தெரியுதுங்க.
உங்களுக்கு ஏன் கேட்கலைன்னா நான் போடல, உங்களுக்கு கேட்கல.
ஏன் சத்தம் கேட்கல? அப்ப தொழில ஆர்வம் இல்லைன்னு அர்த்தம்.
தொழில் ஆர்வம், தொழில் ஆர்வத்தை பேச மாதிரி எங்காலே
தொழில் ஆர்வம் கெட்டு போச்சு, காவல் சரியா நடக்கல, காவல் மீது ஆர்வம் இல்ல, காவல்ல கண்காணிப்பு இல்லைன்னு அர்த்தம்.
இப்படி பேசுனா கொட்டைய கொத்தோடு அத்துருவேன்.
அப்ப பேசுற பேச்சு தனி தனி பேசிக்கிட்டு இருக்கேன், ஏன் அப்படி பேசுற?
நான் சொல்றதே கேள்வியா முதல்ல. என் தொழில் ஆர்வம் எப்பவுமே சரியா இருக்கும்.
அப்ப தொழில் ஆர்வம் இருந்தா நான் சத்தம் கேட்காம சத்தம் போட்டுக்கணுமே.
ஏன் சத்தம் போடணும்னு கேட்கிறேன்.
ஏன் சத்தம் போட மாட்டேன்?
சத்தம் போட முடியாதியா?
போட மாட்டியா?
போட முடியாது.
போட மாட்டேன்.
காந்திரங்குள மேடையில நான் சொல்றேன், நீங்க கேட்டு சத்தம் போடணும்னு அவசியம் கிடையாது.
சரி, நான் கேட்டு சோ போடுவியா மாட்டியா?
முடியாது, முடியாது, முடியாது.
இந்த மேடை அரிய இறுதி வாய்ப்பா தர்றேன், சத்தம் போடுவியா மாட்டியா?
ஐயனார் வாசல்ல சொல்றேன், சத்தியமா சொல்றேன், நிறைவா சொல்றேன், போட முடியாது, போட முடியாது, போட முடியாது.
சரி, இந்த ஊர்க்காரவங்க
முன்ன வச்ச காலு முன்னதே, பின்ன வச்ச காலு பின்னதே.
அவ்வளவுதானா?
ஆமா.
மாட்டுக்கருத்து இல்ல. இந்த ஊர்க்காரவங்க உன்னை என்ன வேலைக்கு இங்க கூட்டியாந்தாங்க?
காவலுக்கு.
காவல் தானே?
ஆமா.
ஐயா காவலுக்கு வந்திருக்கீங்க, காவை காக்குறீங்க.
சரி.
இதே ஊர்க்காரவங்க பார்த்து, தம்பி இந்த மேடையில நீ என்ன பண்ற தெரியுமா?
சரி. சரி.
எங்க விருப்பத்துக்காக எங்க இஷ்டப்படி ஒரு நாய் வேஷம் போடுறான் முத்துராசனா, நீங்க என்ன பண்ணுவீங்க?
நாய் வேஷம் போட்டா நாய் வேஷம் போட்டு லவ் லவ்னு குலைச்சு காட்டணும்.
குலைச்சு காட்டு, இங்க குலைச்சு காட்டு, நாய் தோத்து போயிடும்.
ஆமா. லவ் லவ். சரி.
ஆக பாருங்க, நீங்க பேசக்கூடிய
நாய் சரி சொல்லியா உன்னையோட நாடகத்துக்கு வந்து என்னை என்னன்னா பண்ண சொல்ற பாரியா.
இல்லைங்க, நீங்க குலைச்ச மாதிரி இப்படி ஒரு நாயா இருக்குன்னு ஆச்சரியப்படுறவங்க குறைச்சிங்க.
சரி சரி சரி.
பாத்தீங்களா? நாய் வேஷம் போட்டா
நாய் வேஷம் போட்டா நாய் வேஷம் போட்டு குலைக்கணும்.
திடீர்னு ஒரு குரங்கு வேஷம் போடுங்க முத்துராசுன்ட்டாங்க, என்ன செய்விய?
குரங்கு வேஷம் போட்டா இந்த மரத்துல, இந்த கட்டடத்துல, இந்த மரம் மட்டம், இந்த போச்சு மரத்துலலாம் ஏறணும்.
அப்ப குட்டி கருநாடு தான் அடிச்சு காட்டுவிய.
ஆமா ஆமா.
சரி, ஊருக்கார பாக்குறாங்க, ஒரு சிங்க வேஷம் போடுங்க முத்துராசுனா, ஒரு புலி வேஷம் போடுங்க முத்துராசுனா, இதெல்லாம் பண்ணுவிய.
கூண்டுக்குள்ள கடந்து உருமணும். அதே மாதிரி தான் செய்யணும். ஆமா.
ஒட்டுமொத்த ஊர் ஒன்னா கூடி முத்துராசு உங்க முக லட்சணத்துக்கு ஒரு பன்னி வேஷம் போடியான்றாங்க, என்ன பண்ணுவ?
ஆ ஆ சரி. பன்னி வேஷம் போட சொன்னான்னா காஞ்சரங்குளத்தில் கிடக்கிற பிய பூரா திங்கணும்.
எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்ல. என்ன பண்ணுவேன்னு உன்னை கேட்டேன், நான் தப்பு தவிர கேட்டேனா?
சரி சரி சரி.
என்ன பண்ணுவேன்னு அதை செய்யுங்க. நீ தின்ன தின்னா போட தேவையில்ல. அப்ப இந்த மேடையில நான் சத்தம்னு கேட்டிருந்தா நீங்க என்ன பண்ணிருக்கணும்?
ஆ சத்தம் போட்டிருக்கோம்.
சத்தம் போட்டு காமிச்சிருக்கணும்ல. ஏன் போடல சத்தம்?
ஏயா போடணும் நான் கேட்குறேன், ஏயா போடணும்?
போட மாட்டியா? இப்ப கேக்குறேன், நான் கேட்டு நீ சோ போடுவியா மாட்டியா?
ஆ போட முடியாது.
என்னைக்கு நான் கேட்டு சோ போட முடியாதுன்னு சொன்னியோ, சோ போட முடியாது என்னைக்கு நீ சொல்லிட்டியோ, உன்னைய சோ போட வைக்க முடியாம இந்த இடத்தை விட்டு நான் போனேன்னா இந்த கட்டை பிடிக்க நான் ஆக்கல.
உங்க ஒப்பனே வந்தாலும் என்னைய சோப்பட வைக்க முடியாது.
அப்ப நீ சோ போட மாட்ட.
முடியாது.
முத்ராசு
சாமி, ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு எச்சரிக்கை சொல்றேன்.
சொல்லுங்களே.
சரிங்களா? எங்க அப்பே நம்பிராச சோப்போட சொன்னா நான் போடுவேன்.
நல்லது,
எங்க ஆத்தா நங்கை மகுடி சோப்போட சொன்னா நான் போடுவேன்.
சந்தோஷம்.
என் தங்கச்சி வள்ளி சோப்போட சொன்னா நான் போடுவேன்.
சரி,
சரிங்களா? இங்க காஞ்சனங்குள மக்கள் என்னுடைய நாட்டு மக்கள்.
உண்மை உண்மை உண்மை.
நீங்க மேலோகவாசி, நான் பூலோகவாசி.
ஓஹோ, சரிங்க.
என்னுடைய நாட்டு மக்கள் காஞ்சனங்குள மக்கள். அடே வீரத்தேவா, ஆளல சோப் போடுற அப்படின்னு சொன்னா உடனே சோப் போடுவேன்.
சரி, போடுவீங்க. சரிங்க.
சரிங்களா?
அப்ப நான் சொன்னா போட மாட்டீங்க.
போட முடியாது. உங்களுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்?
அப்ப நான் கேட்டு நீங்க சோ போட மாட்டீங்க.
முடியாது, முடியாது, முடியாதியா.
நீங்க எது வரைக்கும் படிச்சிருக்கீங்க?
செம்மா ஏழாவது தான் சாமி.
போதும் போதும். ஒரு மனுஷன் எது வரைக்கும் படிச்சிருக்கான்ற முக்கியம் இல்ல, அதை எப்படி படிச்சிருக்கான் முக்கியம்.
ஆ சரி, படிச்சிருக்கேன்,
படிச்சிருக்கீல்ல? என்னென்ன படிச்சிருக்க? ஒரு தமிழ் பாடம்லாம் படிச்சிருக்கீங்களா?
நிறைய படிச்சிருக்கேன் சாமி.
இப்ப மாணவர்கள் ஒவ்வொரு ஆளுக்கு பரீட்சை தேர்வு வைப்பாங்க பள்ளிக்கூடங்கள்ல.
ஆமா ஆமா ஆமா, பரீட்சை நிறைய வந்து இப்ப ஒரு மதிப்பெண்ணு, ரெண்டு மதிப்பெண்ணு, கோடிட்டு எடுத்து நிரப்புக, சரியான விடையை தேர்ந்தெடுத்தது, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்பாங்க.
தேர்வு பரீட்சை வைக்கிற வழக்கம் தானே. தமிழ் பாடத்துல இருந்து என்னென்ன கேட்பாங்க? கேட்கிறா இல்ல?
ஆமா.
இப்ப நான் கேட்கிறேன், கோடிட்ட இடத்தை நிரப்புன்னா என்னங்க அர்த்தம்?
ஆ. ஓ, அதுக்கு விளக்கு என்னன்னு தெரியாதா?
தெரியாது.
தெரியுமா?
என்ன தெரியல.
கோடிட்டத்தை நிரப்புக அப்படின்னா ஒரு கேள்வியை கேட்டு கோடு போட்டு கொடுப்பாங்க.
ஓஹோ, அப்ப கேள்வியை கேட்டு கோடு போட்டு கொடுத்தா என்ன பண்ணுவீங்க?
அந்த பதில் என்னவோ அதை நிரப்பணும்.
தானே உண்மை.
ஆமா.
இப்ப நான் கேட்கிறேன் ஒரு எடுத்துக்காட்டா, மதுரையில் இருக்கும் தெய்வத்தின் பேர் என்னன்னு கோடு போட்டு ஒரு பேச்சு கொடுக்குறேன், என்ன எழுதுவீங்க?
ஆ சரி. ஆ மீனாட்சி அம்மன் அப்படின்னு நிரப்பணும்.
ரொம்ப சரியா தான் இருக்கு.
சரி.
குன்றக்குடியில் இருக்கும் தெய்வத்தின் பேர் என்ன கோடு போட்டு கொடுத்தா எழுதுவீங்க.
முருகப்பெருமான் அப்படின்னு நிரப்பணும். ஆ அதுவும் முருகப்பெருமான் அப்படின்னு நிரப்புவேன்.
திருச்செந்தூரில் இருக்கும், பழனியில் இருக்கும், அப்ப கோடு ஓட்டு கொடுத்தா அதை சரியா எழுதுவீங்க.
அதுவும் முருகப்பெருமான் நிரப்புவேன். என்ன கேள்வி கேட்கிறாங்களோ கோடு போட்டு கொடுத்தாங்கன்னா அதுக்கு என்ன பதிலோ அதை நிரப்பணும்.
இப்பயும் கேட்கிறேன், நான் கேட்டு சோ போடுவீங்களா மாட்டீங்களா?
ஆ முடியாது, முடியாது.
இந்த மேடையில உனக்கு ஒரு வார்த்தை கொடுக்கிறேன், சோம்பேறின்னு ஒரு வார்த்தை.
நல்லா. சரி.
என்ன வார்த்தை?
சோம்பேறி.
சோம்பேறினா யாரு?
எதுல போய் முடிய போகுதோ தெரியல.
என்னங்க சோம்பேறின்னு ஒரு வார்த்தை கொடுக்கிறேன்.
சோம்பேறினா என்ன? சரி.
கொடுக்கிறேனா?
ஆ சரி,
இந்த சோம்பேறின்ற வார்த்தையில முன்னால உள்ள சோவை எடுத்துவிட்டு இம்பேரி அப்படின்னு எழுதி கொடுத்து கோட்டை போட்டு கொடுத்துட்டேன்.
எடுத்து விட்டு சரி.
நீங்க படிச்சார் தானே?
படிச்சால்ட்டேன்.
சோவை நான் எடுத்துவிட்டேன்.
ஆ
இப்ப சோம்பேறின்னு வரணும்னா நீங்க முன்னால என்ன ஓடுவீங்க?
சோப்பு போடுவேன், சோப்பு போடுவேன்.
என்ன ஓடுவிய? என்ன ஓடுவிய?
சோப்பு ஏன் காது கேட்கலையோ?
கொஞ்சம் உங்களுடைய தகுதிக்கு நான் பேச முடியுமா?
ஆ சரி சரி சரி.
உங்களுடைய படிப்புக்கு நான் ஈட முடியுமா? உங்களை போல படிச்ச இளைஞர்கள் நாட்டுக்கு தேவை.
நல்லா உயர்த்தறிய, அப்புறம் கொண்டு தேரை இழுத்து தெருவில் விட்டுறியல.
இப்ப பாருங்க, சோம்பேறி வார்த்தை முடிஞ்சு போச்சு.
ஆ சரி.
சோழமலைன்னு ஒரு வார்த்தை. என்ன வார்த்தை?
சோலைமலை, சோலைமலை.
சோழமலைன்னு வார்த்தை கொடுக்கிறேன்.
சரி.
இந்த சோழமலைன்ற வார்த்தையில முன்னால உள்ள சோவை எடுத்து விட்டு லைமலை அப்படின்னு கோடை போட்டு கொடுத்து போடுறேன்.
ஆ எடுத்து விட்டு ஆ
இப்ப சோழமலைன்னு வரணும்னா முன்னால என்ன ஓடுவிய?
சோப் போடணும், சோப் போடணும், சோப் போடணும்.
என்ன ஓடுவிய? என்ன ஓடுவிய?
நீங்க ஏன் கோபப்படுறீங்க? நீங்க கோபப்படலாமா? ஆத்திரக்காரனுக்கு நீங்க கோபப்படலாமா?
புத்தி மாட்டு.
நீங்க கோவப்படக்கூடாது.
சரி,
ஏன்னா இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய மனுஷனா இருந்தாலும் சூடு சொரண வெக்கமான எல்லாருக்குமே இருக்கும். ஆனா நீங்க கோபப்படக்கூடாது.
அப்ப நான் உதுத்தவனா? இல்ல என்ன நான் உதுத்தவனா? என்ன ஒவ்வொரு கேள்விக்கும் ஒவ்வொரு பதிலுக்கும் அப்படியே வாழைப்பழத்துல இது ஏத்துற மாதிரி ஏத்துறீல.
நீங்க தவறா பேசுறீங்க. யாருடைய மனசு புண்படாம பேசக்கூடிய ஒரே ஆள் நான் மட்டும். நீங்க தப்பானாலா அப்படிதான் இருக்கும்.
ஆமாம், கேள்விப்பட்டேன்.
இப்ப பாருங்க, அடுத்த ஒரு வார்த்தை.
சரி, என்ன?
என்ன வார்த்தை தெரியுமா? சோம்புன்னு ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருக்கியா? சோம்பு.
சோம்புனா இந்த தாளிக்கிற சாமியா?
ஆமா, நான் கொஞ்ச நேரத்துல தாளிக்கிறதே இல்ல, கதையை சொல்றேன், உங்களை சொல்ல முடியுமா?
யாரா? அதானே.
இப்ப சோம்புன்னு ஒரு வார்த்தை.
சரி,
இந்த சோம்புன்ற வார்த்தையில முன்னால உள்ள சோவை எடுத்துவிட்டு இம்பு அப்படின்னு கோட்டை போட்டு கொடுத்துட்டேன்.
எடுத்து விட்டு. சரி, ஆமாம், சோப்பு போடுவேன், சோப்பு போடுவேன்.
நீங்க படிச்சாலாச்சுல. இப்ப முன்னால என்ன ஓடுவிய? நான் ஓடுவேன்
இந்த எருத்த வச்சு முடியாது, அதில் இந்த எருத்த வச்சுரு மாமா.
கேட்கிறேன். அடுத்து ஒரு வார்த்தை, சோதனைன்னு ஒரு வார்த்தை.
சரி, சோதனை.
என்ன வார்த்தை?
இன்னைக்கு காஞ்சனகுளத்துல எனக்கு பெரிய சோதனையா.
இந்த சோதனைன்ற வார்த்தையில முன்னால உள்ள சோவை எடுத்துவிட்டு தனைன்னு கோடை போட்டு கொடுத்துட்டேன்.
சரி சரி,
இப்ப சோதனைன்னு வரணும்னா முன்னால என்ன ஓடுவிய?
சோப்பு போடுவேன்.
முத போட்டது, ரெண்டாவது போட்டது, மூணாவது போட்டது, நாலாவது போட்டது.
சோதான் போட்டேன், சோதான் போட்டேன், சோதான் போட்டேன், சோதாயா போட்டேன்.
இந்த நாலு சோவு நான் கேட்டு நீங்க போட்டிருக்கீங்களா இல்ல நீங்களா போட்டீங்களா?
நீங்க கேட்டு தான் போட்டிருக்கேன்.
அப்ப நான் கேட்டதுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க?
சோ போட்டிருக்கேன், சோ போட்டிருக்கேன்.
என்ன பண்ணிருக்கீங்க? அப்புறம் என்ன கூந்தலுக்கு நீ சோ போட மாட்டீங்க எதுக்கு சொல்ற? ஏன் சொல்ற? இனிமே யாராவது கேட்டா சோ போட மாட்டி, நொட்ட மாட்டி, இனிமே வாயை திறந்து பேசு, பாத்துக்க பத்திரமா. சோ போட மாட்டார் நம்மள சோ. இனிமே எந்த சோவு நீ போடக்கூடாது.
யோ, அந்த சோ வேற, இந்த சோ வேறயா?
எந்த சோவு நீ வாயை திறந்து இனிமே போடக்கூடாது. சோ உன்னை என்ன கேட்டேன்?
ஏயா அதுக்கா பேச மாதிரியா?
நான் கேட்டு நீ சோ போடுவியா மட்டும் தான் கேட்டேன். இப்ப நான் கேட்டதுக்கு நீ சோ போடுக்க.
அதுக்கு ஆளோளு சோன்னு சொன்னதுக்கு
அதைத்தான் கேட்கிறேன். உன்னை நான் கேட்டது என்ன?
ஓ கடவுளே, நாராயணா நாராயணா.
சோ போடுவியா மாட்டியா? இனிமே இங்க சோ போடுறீங்க போடு. என்ன எல்லாம் தெரியுமா பேசுற? என்ன தெரியும் உனக்குலாம்?
யாரு இல்ல உங்களுக்கு என்ன தெரியும்?
இல்ல என்ன தெரியும் பேசுற? தம்பி, நான் இலக்கியம் பேசுவேன், நான் இதிகாசம் பேசுவேன், நான் புராணம் பேசுவேன், நான் பண்பாடு பேசுவேன், தம்பி நாகரிகம் பேசுவேன்.
அரண், நானும் இலக்கியம் பேசுவேன், நாங்களும் இதிகாசம் பேசுவேன், நாங்களும் புராணம் பேசுவேன், நானும் பண்பாடு பேசுவேன், நான் ரொம்ப ரொம்ப நாகரிகமா பேசுவேன்.
சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி அத்தனைக்கு தொகுத்து பெருமையோட பேசுவேன்.
அத்தனை நாங்க புரட்டி எடுத்து நாங்க வந்திருக்கிறோம்.
எதிர்ப்பதம் பேசுவேனே.
நானும் எதிர்ப்பதை பேசுவேன்.
நீ பேசுவேன்னு மட்டுமா பேச மாட்ட, எதையுமே நீ பேச மாட்ட.
நீங்க என்ன பேசினாலும் பேசுங்க, உங்களுக்கு ஈடு கொடுத்து நான் பேசலைனா ஒக்கா மக்கா நீங்க சொல்லுங்க.
பேசுவியா? ஓஹோ.
ஒரு நிமிஷம் இந்த மேடையில காஞ்சனகுளம் மேடையில நான் நிக்க மாட்டேன்.
அப்ப இந்த மேடையில நான் பேசுறதுக்கு ஈடு கொடுத்து நீ பேசுவ, மாட்டுக்கிறது இல்ல.
பேசுவேன், என்ன பேசினாலும் பேசுவேன், பேசுவேன், பேசுவேன்.
எதிர்ப்பதம் பேசுவீன்னு சொன்னீல்ல, பேசுவியா? இப்ப நான் கேட்கிறேன், மேடு இரவுனா இன்பம்னா நடக்கும், தெரியாது, புரியாது, இருக்கு, நடக்காது.
மேடுனா பள்ளம், இரவுனா பகல், துன்பம் நடக்காது, தெரியும், புரியும், இல்ல நடக்கும், எல்லாமே தெரியும்னு சொல்லுவேன்.
எனக்கு எதுவுமே நான் தெரியாதுன்றேன். முத்துராசு வாய் பதனமா பேசிக்க. நான் தெரியாது எப்படியா தெரியுண்டுவ?
கொட்டை எனக்கு வெடுக்குன்னு அக்கலைன்னா என் பேர் வீரத்தேவன் கிடையாது.
அப்படிங்களா? அப்ப நான் தெரியாதுன்னு தெரியுண்டுவ, மாற்றுக்கிறது இல்ல.
அதுதானே. இல்ல பள்ளம், பகல், துன்பம் நடக்காது, தெரியும், புரியும், இருக்கு.
இப்ப மேடு, இரவு, இன்பம், நடக்கும், தெரியாது, புரியாது, இருக்காது, இல்லைன்னு சொன்னா இப்படி சொல்லுவீங்க.
ஆமா,
இப்ப இந்த மேடையில நான் எதை கேட்டாலும் தொங்காதுன்றேன்.
எல்லாமே தொங்கும்னு சொல்லுவேன்.
ஓக்க மக்க பேசியா உனக்கு ஒரு சும்மா கூட்டியாரல, எங்களுக்கு அட்வான்ஸ் ஓட்டி தான் கூட்டியாந்துருக்காங்க.
பேச்சு நல்லபடியா பேசுனா நல்லபடியா பேசுவேன்.
இங்க பாருங்க, உங்களை எப்படி கூட்டியாந்தாங்களோ அட்வான்ஸ் ஓட்டு, அதே மாதிரி என்னையும் அட்வான்ஸ் ஓட்டு தான் கூட்டியாந்துருக்காங்க.
நான் தொங்காதுன்னு முடிச்சுட்டேன். இந்த கதையை தொங்காது நான் முடிச்சுட்டேன்.
நான் அந்த மேடையில தோத்தனா ஒக்க மக்க இந்த பகுதிக்கே வரலையா.
அப்படிங்களா?
பேசுமையா, என்ன கேட்டாலும் எங்க ஐயனார் மேடையில என்ன கேட்டாலும் நான் தொங்கும்னு நிரூபிச்சுட்டு போயிருவேன்.
நீ என்ன கேட்டாலும் நான் தொங்காதுன்னு சாட்சி போடுவேன். ஓஹோ, அப்ப நான் தொங்காதான் தொங்க முட்டுவேன்.
ஆமா,
முத்ராசு, ஒரு 10 மணியில இருந்து ஆரம்பத்துல நல்ல பேர் வாங்கி வச்சிருக்கேன்.
சரி, அத பத்தி நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க?
அந்த நல்ல பேரை காப்பாத்திக்கிட்டு நாகரிகமா வீடு போய் சார். பேரை காத்துல பறக்க விட்டு வீணா போயிடாத.
மக்கள் காஞ்சிரங்குள மக்கள் என்னுடைய மக்கள், நீங்க வருத்தப்படாதீங்க.
இருக்கட்டும் இருக்கட்டுங்க. இப்ப நான் கேட்கிறேன், உள்ளூர் ஆள் தப்பு பண்ணா விட்டுருவாளா? அதுக்காக உள்ளூர் ஆள் தப்பு பண்றாருயா விட்டுருவாளா?
யாரு தப்பு பண்ணுனா தானே, தப்பு பண்ணுனா தானே.
அதைத்தான் கேட்கிறேன். அப்ப நீங்க எப்படி சொல்லுவீங்க? நான் தொங்காதுன்னு நீ எப்படி தொங்குண்டுவ?
நீங்க தொங்காதுன்னு சொன்னா தொங்கு. ஐயா, மேடுன்னு சொன்னா பள்ளம்னு சொல்லல, பள்ளம்னு சொன்னா மேடுன்னு சொல்லல, இருக்குன்னு சொன்னா இல்லைன்னு சொல்லல, நடக்கும்னா நடக்காதுன்னு சொல்லல.
ஆமா உண்மைதான், இதான் உண்மை. ஆமா சரி.
அதே மாதிரி நீங்க எல்லாமே தொங்கும்னு சொன்னா தொங்காதுன்னு சொல்லுவேன், தொங்காதுன்னு சொன்னா தொங்கும்னு சொல்லுவேன்.
ஓஹோ, அப்ப இப்ப தொங்காது நான் முடிச்சுட்டேன், அதான் உண்மை.
அதுதான் எதிர்பதம்.
இப்ப இந்த மேடையில நீ எதை கேட்டாலும் தொங்காது தொங்காது சொல்லி போடுவேன்.
பேசிய எதை கேட்டாலும் தொங்கும் தொங்கும் தொங்கும்னு நிரூபிச்சுட்டு போயிருவேன்.
இன்னும் ஒரு தடவை வாய்ப்பு தர மாத்திக்க.
யாரு மாத்திக்கிறதுக்கு? அதுக்கெல்லாம் வேற ஆளை பாருங்க, அசர்ற ஆளை பாருங்க.
அப்ப எதை கேட்டாலும் தொங்கும் சொல்லுவிய, மாட்டுக்கிறது இல்ல.
ஆமா, இல்ல பேசுவேன், பாடுவேன்.
பேச்சு பேசுற, பாட்டு பாடுவியா? பாட்டு பாடுவியா?
கலைவாணி கொடுத்த அந்த ஐயனார், நிறை கொடுத்த ஐயனார் கொடுத்த தொண்டை எனக்கு நல்லா இருக்கு சாமி.
ஓஹோ, சரிங்க சரிங்க. அப்ப அந்த தொண்டைனால நீங்க பாடுவீங்க.
ஆமா, அதுவும் என் மாமே மைச்சட்டு போருக்காரு, நல்லா இல்லாம இருக்கு இந்த கருவாப்பைய.
அப்ப பாட்டை பாடினா பாடுவீங்க. அப்ப நீங்க என்ன சொல்றீங்க? தொங்கும்னு பாடுவீங்களா?
ஆமா ஆமா,
இன்னைக்கு நீ பாட்டை பாடு, நீ எவ்வளவு பெரிய ஆளுக்கு நான் பார்த்து போடுறேன்.
பாடுவேன் பாடுவேன் பாடுவியா பாடியா.
அப்ப தொங்கும்னு தான் சொல்லுவேன். பாடுவோமா? பாடுறா நீ பாப்பா. தென்னை மரத்தில தேங்காய் தான் தொங்குதா? பாடுறா பாட்ட.
சரியான பாட்டியா, ஒக்க மக்க சரியான பாட்டியா.
ஏய், பாட்டை பாடியா?
பிச்சுட்ட சாமி. எங்கேயா, எந்த ஊரியா நீங்க?
பாட்டை பாடுன்னு.
தென்ன என்ன
அப்ப ஒத்த வரி பாடும்பொழுது அடுத்த வரி சொல்ல துப்பு இல்ல, எசக்கு இல்ல, இல்ல பேசுற திராணி கெட்டு போச்சுல. அப்ப நீ என்ன பண்ணிருக்கணும்? பேச தெரியல சாமி, வந்த வேலை இதுதான், அடுத்த ஆளை கூப்பிடுன்னு சொல்லி போயிருக்கணுமா இல்லையா? அப்ப நீ எல்லாம் எதுக்கு போட்டிக்கு வர? வெக்கம் இல்லாம ஒன்னை கூட்டி அந்த உருப்படியா போ. படிச்சா சொல்லு.
இங்க வாயா, இங்க வாயா, இங்க வாயா, இங்க நில்லையா,
என்ன என்ன வச்சுக்கிட்டு இருக்க? அப்ப நாங்க பாட்டு பாடி நிப்படி போய் குத்துலாம் நிப்பியோடா? போலாம்
இங்க வாயா, அப்படி போயிடக்கூடாதியா.
பேசுற வச்சு இவங்க மட்டுமே பாடுறோம் நிப்பா.
தென்னை
என்னடா பாட்டு பாடலடா?
மரத்துல தேங்காய்,
பாட்டு பாட மறுத்து பாடணும் துப்பு இருக்கா? கேட்டா பாடு, இல்ல பாட தெரியலன்னு சொல்லு.
தென்னை மரத்துல தேங்காய் வாங்க உங்க நடு வீட்டுல மாங்காய் தொங்கு.
யாரு தென்னை மரத்துல தேங்காய் தொங்குதா மாங்காய் தொங்குன்னு எனக்கு தெரியும். தொங்குதான்னு கேட்டா நீ தொங்குன்னு சொன்னீங்க, தொங்குன்னு பாடு. பாட தெரியாதாலும் எதுக்கு நீ போட்டிக்கு வர்ற?
இதுக்கு பேரு பாட்டு.
ஏ பாட்டியா, அடுத்தாலும் யார் யாருக்கா வர சொல்லியா? ஏன் பேசுற வச்சு வைக்கலாம்.
அரே அப்ப இங்க வாயா, இங்க வாயா, இங்க வாங்க.
என்ன பாட துப்புடாம நிக்கிறேன், அப்புறம் உன்ட்ட பேசி என்ன பண்றது?
பாட்டு பாடுற முகரை மூஞ்சிகளை அது கூட நல்லா தான் இருக்கு.
ஏன் கேவலமா இருக்கோ?
இந்த மாதிரி உள்ள பார்த்தா இல்லையே.
எங்க மறுபடி பாடியா பாப்பா?
பாடினா பாடுவியா?
பாடியா.
இப்ப மட்டும் நான் ரெண்டா பாட போறேன். போயா முத பாடுற பாட்டு பாடணுமா?
பாடுங்க.
தென்னை மரத்தில தேங்காய் தான் தொங்குதா?
தொங்குது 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 தொங்குது. ஓ, இதை அக்காம விட மாட்டேன் இன்னைக்கு.
எல்லாரும் நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் ஒரு தடவை பாடினா நீ ஒரு தடவை பாடு. அதை நான் ரெண்டு தடவை நீ பாடுற.
எனக்கு என்ன சட்டம் இதுல ஓடுறிய? ஒரு தடவை பண்ணா ரெண்டு தடவை பாடுவேன், ரெண்டு தடவை பண்ணா அஞ்சு தடவை பாடுவேன். அது ஏன் தவறியா? எங்க ஐயா ஐயனார் வாசல்ல நான் எப்படி வேணாலும் பாடுவேன். அஞ்சு தடவை பண்ணா 10 தடவை பாடுவேன்.
அப்படியா?
10 தடவை பாடினா 100 தடவை கூட பாடுவேன். அதை நீங்க சொல்லாதீங்க. அந்த கருவா பையன் பண்ண மைத்தட்டு போடுக்காரு, நான் பாடுறியா?
அப்ப நீங்க பாடு, அப்படித்தான் பாடுவேன்.
அப்படித்தான் பாடுவேன்.
சரி நீ பாடுறா. உன் பாட்டு எப்படி இருக்கு நீ பார்த்து போடுறேன்.
பாடியா.
தென்னை மரத்தில தேங்காய் தான் தொங்குதா?
தொங்குது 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 தொங்குது.
கொய்யா மரத்தில கொய்யாக்கா தொங்குதா?
தொங்குது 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 தொங்குது.
பனை மரத்தில பனங்காயும் தொங்குதா?
தொங்குது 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 தொங்குது.
வேப்ப மரத்தில வேப்பங்கா தொங்குதா?
தொங்குது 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 தொங்குது.
புளிய மரத்தில புளியங்கா தொங்குதா?
தொங்குது தொங்குது. உன் பொண்டாட்டிய நண்டு அடிக்க தொங்குது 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 தொங்குது.
கத்தரிக்காய் செடியில கத்தரிக்காய் தொங்குதா?
தொங்குது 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 தொங்குது.
மிளகா செடியில மிளகா தான் தொங்குதா?
தொங்குது தொங்குது. மூத்தரமும் வந்துருச்சியா? தொங்குது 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 தொங்குது.
தக்காளி செடியில தக்காளி தொங்குதா?
தொங்குது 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 தொங்குது.
புடலங்கா செடியில புடலங்கா தொங்குதா?
தொங்குது தொங்குது தொங்குது. விட்டு தொலையா. தொங்குது தொங்குது.
பாகக்கா கொடியில பாகக்கா தொங்குதா?
தொங்குது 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 தொங்குது.
உங்க வெண்டைக்காய் கொடியில வெண்டைக்காய் தொங்குதா?
தொங்குது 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 தொங்குது.
உன் நடு வீட்டுலயா தொங்குது? இடிச்சா போய் பாடுற. என்ன பாட்டு? என்னடா அது பாட்டு? நான் கேட்க இந்த நாடக உலகத்துல வெண்டைக்காய் தொங்குதுன்னு ஒரு பாட்டை பாரு, எப்படிடா புள்ள கேவலப்படா.
ஐயோ.
இந்த பாட்டை பாடினது ஒண்ணும் பண்ண முடியாதா? முத்துராசு, ஆனா உனக்கு தெரிஞ்சு வச்சுடா. வெண்டைக்காய் தொங்குதுன்னு பாடுன பாத்தியா? நீ பெரிய ஆள் தான்டா. இந்த நாடக உலகத்துல காஞ்சிரங்குளம் மேடையில அடுத்த வருஷம் எல்லா நடிகரையும் மாத்தி போட்டாலும் ஒன்னே யாருமே மாத்த மாட்டாங்க. வெண்டைக்காய் தொங்குன்னு பாடுனீல, நல்லா பெருமையான ஆள் தான்டா. ரொம்ப சிறப்பான ஆள். அப்படிப்பட்ட ஆளு. நான் கேட்கிறேன், ஓ ஊர்ல மட்டும் அதிசயமா வெண்டைக்காய் தொங்குதாடா?
அட, கண்ணை மூடிக்கிட்டே பாடிட்டேயா விடியா? பிரச்சனையை விடியா, நல்லா இருப்பியா விடியா?
எப்படியா? என்னடியா, கிட்டத்தட்ட எத்தனையோ கோமாளிகளை பார்த்த இந்த மேடை வெண்டைக்காய் தொங்குதுன்னு பாடின உன்னை பார்த்துதான் ஊரே சிரிச்சிருக்கு.
ஆனா நீங்க கடைசியா சொன்ன பினிஷிங் நல்லா இருந்துச்சு சாமி. தொங்குது தொங்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கே ரொம்ப பிடிச்சு போச்சியா. நாடக உலகத்துல சத்தியம் பண்ணி சொல்றேன், வெண்டைக்காய் தொங்குதுன்னு ஒரு பாட்டை பாடி அதுக்கும் சிரிக்க வச்சு கைத்தட்டு வாங்குறியே, நீ பெரிய ஆனா ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்க.
போலுமாப்பா.
இப்படி ஒரு பாட்டை பாடினதுக்கு வெண்டக்கா தொங்கல.
ஆ. ஆ.
இந்த மாதிரி பாட்டை பாடினதுக்கு நீ ஒருத்தன் மட்டும்தான் தனியா தொங்கணும்.
காஞ்சிரங்குளம் மேடையில்.
பார்த்து பத்திரமா இருந்துக்க.
ஆ.
நல்லபடியா பேசிட்ட.
சரி.
இனிமே உன்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல.
சரி.
உன் பேர் என்ன?
என் பேரு வீரத்தவே. எங்க அப்பா நம்பி நங்கை மோகினி.
அப்பா பேரு? உள்ள இருக்கிறது யாரு?
இரண்டு பெண்கள்.
பெண்ணோட பேரு?
ஒண்ணு என் தங்கச்சி வள்ளி.
இன்னொரு புள்ள.
இன்னொன்னு என் ஆளு சப்பட்டை.
உங்க ஆளு சப்பட்டைன்னா ஆரம்பத்துல எப்படி இருந்துச்சு?
நல்ல ஒரு காலத்துல உருண்டியா இருந்துச்சு.
நீங்க என்ன பண்ணுனீங்க?
பூரா அடிச்சு சப்பட்டி ஆக்கிட்டாங்க.
அது வேறயா?
ஆ.
ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
சரி.
நீங்க மறுபடி வர சொல்லுங்க, நான் உருட்டி விட்டு போறேன்.
ஆ. ஆ.
கூப்பிடுங்க.
வாமா செல்லம்.
தொங்குது தொங்குது.
வாடா.
தென்றல் வந்து என்னை தொடும். தென்றல் வந்து என்னை தொடும். ஆஹா சத்தமின்றி முத்தமிடும். பகலே போய்விடு, இரவே பாய் கொடு, நிலவே பன்னீரை தூவி ஓய்வெடு. தென்றல் வந்து என்னை தொடும். ஆஹா சத்தமின்றி முத்தமிடும். தூறல் போடும் இந்நேரம் தோளில் சாய்ந்தால் போதும். கால்கள் பாடும் சங்கீதம், கால்கள் தாளம் போடும். தெளிந்த பிறகு பிறைகள் எதற்கு? நனைந்த பிறகு நாணம் எதற்கு? மார்பில் சாயும் போது தென்றல் வந்து என்னை தொடும்.
என்னை தொடும், ஆக சத்தமின்றி முத்தமிடும்.
ஆஹா சத்தமின்றி முத்தமிடும். தேகம் எங்கும் மின்சார.